குழந்தை ரொம்ப ஸ்மார்ட்டு, இன்டெலிஜென்ட்டு. செல்ஃபோனை கொடுத்தா புது புது ஆப், நமக்கு தெரியாத ஆப்பெல்லாம் கூட இன்ஸ்டால் பண்ணி கேம்ஸ் விளையாடுவாங்க. கேம்ஸ்ல அவனை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை. அந்த அளவுக்கு ப்ராம்ப்டா ரெஸ்பாண்ட் பண்ணுவானுங்க, ப்ராம்ப்டா விளையாடுவானுங்க. ரைம்ஸ் சொன்னோம்னா அதே வெஸ்டர்ன் ஆக்சென்ட்டோட பேசுவாங்க, பாடுவாங்க. ஆனா நாம பேசும் பொழுது ஒழுங்கா ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கிறான். நாம கேட்ட கேள்விக்கு பதில் ஒழுங்கா சொல்ல மாட்டேங்கிறான். நம்ம கிட்ட மீனிங்ஃபுல் கான்வர்சேஷன் பில்டப் பண்ணவே மாட்டேங்கிறான். இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் நம்மள பல பேரண்ட்ஸ்க்கு இருக்கு. டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் மேற்கொண்டா ஈஸியா சரி செஞ்சிடலாம். இதை பத்தி தான் இந்த video. By the way, I am Doctor V P Sivakumar, senior consultant paediatrician, Janya Child Clinics, சென்னையிலிருந்து. First and most important step என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டிஜிட்டல் டி அடிக்ஷன் முக்கியமானது. நாம இந்த கம்ப்ளைண்ட்ஸ், இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் சொல்றோம் இல்லையா, கடந்த பத்து வருஷங்களாக தான் இதை மாதிரி நிறைய பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடியெல்லாம் இந்த அளவு ப்ரா இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் ரொம்ப ரேர். முக்கியமாக கோவிடுக்கு அப்புறம் இது ரொம்ப பார்க்குறோம். ஏன் அப்படின்னு யோசிச்சோம்னா எல்லாருக்கும் ஆப்வியஸாக ஆன்சர் தெரியும், ஸ்க்ரீன் டைம். நம்ம எல்லாருக்குமே செல்ஃபோனு ஆகட்டும், டிவி ஆகட்டும், சிஸ்டம் ஆகட்டும், பார்க்குற நேரம் ரொம்ப அதிகமாக இருக்குது. குறிப்பாக குழந்தைங்க கிட்டையும் இதுதான். நிறைய பேரண்ட்ஸை கேட்கும் பொழுது, இல்லை சார் அவ்வளோலாம் செல்ஃபோன் கொடுக்க மாட்டோம், சும்மா சாப்பிட்றப்ப மட்டும் சாப்பாடு ஊட்டுறதுக்காக செல்ஃபோன் காமிப்போம், அப்போ தூங்க போகிறப்ப ஒரு half an hour one hour பார்ப்பான் அப்படிங்கிறோம். சாப்பிட்றதுக்கு எப்படியும் குழந்தைங்க இருபது நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரமாவது மு மினிமம் எடுத்துக்கும். ஸோ அப்படி பார்த்தா ஈஸியாக ஒன்றரை மணி நேரம் ப்ளஸ் பெட் டைமில் ஒரு ஒரு மணி நேரம், ரெண்டரை மணி நேரம் ஸ்க்ரீன் டைம். இதுதான் இந்த காலத்தில் இருக்கிற குழந்தைங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளம்ஸ். ஆட்டிசம்க்கு ஆகட்டும், ஹைப்பர் ஆக்டிவிட்டி ஆகட்டும், speech delay ஆகட்டும், லேர்னிங் டிஃபிகல்ட்டி, லேர்னிங் டிசபிலிட்டி, இது எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் இந்த ஸ்க்ரீன் டைம் தான். ஸோ இதை நாம் கம்மி பண்ணணும். ஏற்ற மாதிரி நாமளும் வீட்டுக்கு வந்த பிறகு தேவையில்லாத நேரங்களில் செல்ஃபோனோ சிஸ்டமோ யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா குழந்தைங்க நம்ம சொல்கிறத கேட்க மாட்டாங்க, நாம் செய்யறத மட்டும்தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ நாமளும் ஸ்க்ரீன் டைம்லேருந்து கொஞ்சம் விலகி வரணும். ஏன்னா இந்த செல்ஃபோனு டிவியை பார்த்து பார்த்து மெஷினை பார்த்து பார்த்தே பேசுகிற குழந்தை மெஷின் மாதிரி தனக்கு நினச்ச நேரத்தில் தான், தனக்கு பேசணும்னு தோன்ற நேரத்தில் தான் பேசுமே ஒழிய நாம் கூப்பிட்டு உட்காந்து கதை பேசும்பொழுது நமக்கு சரிசமமாக உட்காந்து பேசுறதுக்கு ட்ரை பண்ணாது. ஸோ ஸ்க்ரீன் டைமை ஸ்டாப் பண்ணும். செகண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஸ்டெப் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபேஸ் டு ஃபேஸ் உட்காந்து சேட்டு கான்வர்சேஷன் பில்டப் பண்ணுறது. நம்ம கண்ணோட கண் ஐ கான்டாக்ட் முக்கியமாக எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். நம்ம குழந்தைங்க அப்படி பண்ணும் பொழுதே நம்ம கண்ணை பார்த்துக்கிட்டே பேச ட்ரை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய லிப் மூமெண்ட்டை வச்சு தான் லாங்குவேஜ் டெவலப்மெண்ட்டே அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. Children are best mimickers. So நாம் என்ன பண்ணுறோமோ அதை ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுவாங்க. நாம் திருப்பி திருப்பி சொல்லி கொடுக்கணும். அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரியவங்க, ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே குழந்தைகிட்ட இன்ட்ராக்ட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. குழந்தைகிட்ட நிறைய விளையாடுவாங்க. ஃபேஸ் டு ஃபேஸ் உட்காந்துட்டு அம்மா சொல்லு, அது சொல்லு, இது சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லி குழந்தை அட்டம் பண்ணுற வரைக்கும், பேசுகிற வரைக்கும் பொறுமையாக விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. இந்த பொறுமையும் இந்த காலத்து பேரண்ட்ஸ்க்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ நாம் இதை பில்டப் பண்ணணும். அட்லீஸ்ட் மினிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகுது நம்ம குழந்தைங்களோட உட்காந்து பேச வேண்டியிருக்கும். தேர்ட் இம்பார்ட்டன்ட் ஸ்டெப் வந்து சைகையால் குழந்தை ஏதாவது கேட்டுச்சுன்னா அதுக்கு சை உடனே எடுத்து கொடுக்காம அதில் கான்வர்சேஷன் பில்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. உதாரணத்துக்கு குழந்தைக்கு தண்ணி வேணும்னு வைங்களேன். அந்த குழந்தை என்ன பண்ணும், அம்மாவை பிடிச்சி இழுத்துட்டு போய் மினரல் வாட்டர் வச்சிருக்கிற கேன் பக்கமோ ஆர்ஓ பக்கமோ கையால் காமிக்கும். உடனே நாமளும் என்ன பண்ணுவோம், உடனே டம்ளர்லேயோ பாட்டில்லையோ குழந்தைக்கு தண்ணியை பிடிச்சி குடிக்க வைப்போம். அதுக்கு பதிலாக குழந்தைகிட்ட என்ன பண்ணணும், என்ன கேட்குற பாப்பா, நீ தண்ணி கேட்குறியா, என்ன வேணும் உனக்கு, இனிமேல் தண்ணி சொல்லு, அம்மா எடுத்து தரேன், அந்த மாதிரி நம்ம பேசணும். ஒரு கார் பொம்மையை காமிச்சு கேட்டதுன்னா உடனே அதை வச்சு கான்வர்சேஷன் பில்ட் பண்ணணும். இது என்ன காரு, காருன்னு சொல்லுங்க, இல்லை இது ரெட் கலர் காரு, இந்த அம்மா உனக்கு இந்த ரெட் கலர் கார் தர்றேன் விளையாடு, இந்த மாதிரி நாம கான்வர்சேஷன் பில்ட் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து மறுபடியும் அதே சைகை காமிச்சதுன்னா காருன்னு சொல்லு, நான் அப்போ உனக்கு அதை எடுத்து தரேன் அப்படின்னு நாம பேச ஆரம்பிக்கணும். குழந்தைய ஸ்லோலி அதை ஜென்டிலாக அதுக்கு தெரியாத வழியில அதை ஃபோர்ஸ் பண்ணி பேச வைக்க ட்ரை பண்ணணும். அப்புறம் மிக முக்கியமானது பெட் டைம் ஸ்டோரிஸ். இப்போ காலப்போக்கில் ரொம்ப கம்மியாயிருச்சு. நாமெல்லாம் சின்ன குழந்தைங்களா இருக்கும் பொழுது நம்ம தாத்தா பாட்டிங்க இல்லை ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே கதை சொல்லி தூங்க வைப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் லீவுக்கெல்லாம் எதாவது போனோம்னா கசின்ஸ் எல்லாம் சேர்ந்துட்டு இருக்கலையே பெரிய கசின் வந்து கதை சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு எல்லாரும் தூங்குவோம். இப்போ இந்த கதை கேட்குற திற தன்மையே இந்த யங்கர் ஜென்ரேஷன்ட்ட இல்லை. எல்லாரும் செல்ஃபோனில் உட்காந்துட்டு எதாவது ரைம்ஸோ இல்லை ஸ்டோரிஸோ பார்க்குறோம். அப்படி பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக ஒரு ஸ்டோரியை ஒரு ஸ்டோரி புக்கை எடுத்துகிட்டு குழந்தைகிட்ட நம்ம ரீட் பண்ணணும். குறிப்பாக நிறைய பிக்சர்ஸும் கம்மியான வேர்ட்ஸும் இருக்கிற மாதிரியான ஸ்டோரி புக்ஸ் எடுத்துக்கிட்டு நாமளா குழந்தைகிட்ட கான்வர்சேஷன் பில்ட் பண்ணணும். ஸ்டோரியை பேஸ் பண்ணி நம்ம கொஷின்ஸ் கேட்கணும். அதை கேட்டு குழந்தை ரெஸ்பாண்ட் பண்ண ட்ரை பண்ணும். ஏஜ் அப்ராப்ரியேட்டாக இருந்ததுன்னா உடனடியாக ப்ளே ஸ்கூல்லையோ டே கேர்லேயோ நர்சரியிலையோ குழந்தைகளை போட்டுடணும். அதனால் என்ன ஆகும்னா குழந்தை adaptability, adjustment, language, communication, interaction இது எல்லாத்தையும் டெவலப் பண்ணும். சோஷியல் டெவலப்மெண்ட் மைல்ஸ்டோனே ஸ்கூல்ல இருந்து ஸ்கூல்ல மற்ற குழந்தைகளோட மிங்கிள் ஆகும் பொழுது தான் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாலும் பீர் குரூப் மிங்கிளிங், குழந்தைகளை நிறைய நேரம் விளையாட விடுங்க. அதுக்கு பதிலாக நாமளாம் என்ன பண்ணுவோம், ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருக்கணும்னு அந்த சிடி வாங்கி, இங்கிலீஷ் சிடி வாங்கி, பசில் சால்விங்கு, ரைம்ஸு இந்த மாதிரிலாம் போடுவோம். குழந்தைங்க விளையாட்டு மூலம்தான் கல்வி கற்பாங்களே ஒழிய புத்தகங்கள் மீது இல்லை. குழந்தைகள் ஆரம்ப காலங்களில் எவ்வளோக்கு எவ்வளோ விளையாடுறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இன்டெலிஜென்ட்டாகவும் அறிவாளிகளாகவும் இருப்பாங்க. மாறாக ஐசோலேட்டடாக உட்கார வச்சு புக்ஸ் மேலே புக்ஸ் வச்சு சொல்லி தரக்கூடாது. குழந்தைகள் they learn while they are playing, they learn through playing. அப்புறம் மிக முக்கியமானது, ஸ்பீச் மட்டும் டிலேயாக இருந்தால் தான் இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம். ஆனால் ஸ்பீச் கூட சேர்ந்து வேற டெவலப்மெண்ட்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, இந்த ஆட்டிசம் மாதிரியான ஏதாவது தொந்தரவுகள் இருந்ததுன்னா அதை ஏர்லியாக நம்ம கண்டுபிடிச்சு இதுக்கு உண்டான ஏர்லி இன்டர்வென்ஷன் தான் ரொம்ப முக்கியம். எவ்வளோ எவ்வளோ மற்ற ப்ராப்ளம்ஸை நம்ம உடனடியாக கண்டுபிடிக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தெரப்பி சென்டர்ஸ் போய் குழந்தைகளை நியர் நார்மல் ஸ்டேட்க்கு கொண்டு வந்துடலாம். சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.